பால்கனியில் நின்று கிரிக்கெட் விளையாடி பந்து கீழே விழுந்துச்சுன்னு பந்து தேட வந்தால் கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்ததுமே நான் ஷாக் ஆகிட்டேன். அவ்வளோ சங்கு புஷ்பமும் அங்கே இருந்துச்சு. இவ்வளோ நாள் என் கண்ணில் படாமலே இருந்துச்சு. எதுவுமே விடக்கூடாது, இருக்கிறது அவ்வளோ பறிக்கணும்னு பறிக்க தொடங்கிட்டேன். சங்கு புஷ்பம் பறிக்கும்போது அவ்வளோ மனசில் சந்தோஷம். ஏன்னா அதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. மஸ்கட்டில் சங்கு புஷ்பமாக இருக்கட்டும், முருங்கைக்காயாக இருக்கட்டும், அதே மாதிரி வேப்பமரமாக இருக்கட்டும், எல்லா இடமுமே இருக்குது. நம்ம தமிழ் ஆயுர்வேதத்தில் இதோட நேம் வந்து அபராஜிதா சொல்லுவாங்க. இதோட சயின்டிஃபிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா Asian pigeon wings, blue pea, butterfly pea, இப்படி நிறைய அடுக்கிக்கிட்டே போகலாம். இது நிறைய விதத்தில் நமக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸ்கின் ரிலேட்டடாக, அப்புறம் வந்து டைஜஷன் ரிலேட்டடாக, இன்னுமே நிறைய இஷ்யூஸை இது வந்து க்யூர் பண்ணதுக்கு சப்போர்ட் பண்ணுது. சங்கு புஷ்பம் டீ ரெடி பண்ணி நம்ம டெய்லி மார்னிங் இதை குடித்தோம்னா நமக்கு நல்ல ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்கும்.
என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே என்னோட யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் அதை யூஸ் பண்ணி ஒரு art தான் பண்ணுறேன்.
பூவை நல்லா இடித்து சாறு வர வச்சு அதை ப்ரஷ் யூஸ் பண்ணி நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ஏன்னா அதில் நார்மலாகவே ப்ளூ கலர் இருக்குது. அழகாக நான் வந்து சங்கு புஷ்பம் ட்ரா பண்ணி அதை பெயிண்ட் பண்ணிக்கிட்டேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து பாய்.